வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty sixth November post market report பார்த்துடலாம். ரெண்டு நாள் ரேலிக்கு அப்புறம் Market வந்து இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது கொஞ்சம் வயலண்டாக இருந்துச்சு, பட் மார்ஜினலாக வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இப்போ post market report Wednesday Nifty bank Nifty support and resistance பார்த்துடலாம். அதாவது எஸ்டர்டே மண்டே வந்து மிட் கேப் Nifty அப்சல்யூட்லி வந்து ரேஞ்ச் பவுண்ட்லேயே வந்து க்ளோஸ் ஆச்சு. இன்னைக்கு டியூஸ்டே ஃபின் Nifty வந்து அப்சல்யூட்லி ரேஞ்ச் பவுண்ட்லேயே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து பேங்க் Nifty பேங்க் Nifty இதே மாதிரி கண்டிஷன் இருந்துச்சு அப்படின்னா ஃபிஃப்டி டூ தௌசண்ட் வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்குள்ளேயே கன்சல்டேட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் last Thursday, Friday and Monday three days F I Is வந்து பொசிஷன் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில், அதை எல்லாத்தையும் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market பார்த்துடலாம். யூஎஸ் Market அதாவது எஸ்டர்டே வந்து அகைன் வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது S and P five hundred point three percent, Nasdaq point two seven percent, Dow Jones one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அது நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குது Market. யூஎஸ் Market இல் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ரேலி வந்துட்டு இருக்குது. Nasdaq இண்டெக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்ல கெயின் இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் எலான் மஸ்கோடைய டெஸ்லா ஷேர்ஸு பட்டாசு கிளப்பிட்டு போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. Japanese Nikkei almost one percent, Hang Seng index ஃப்ளாட்டாக இருந்துச்சு, Shanghai index point three percent டவுனில் இருந்துச்சு. நம்ம gift Nifty yesterday night one hundred thirty one hundred fifty points down indicate பண்ணிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு மார்னிங் ஒரு fifty to seventy five points down indicate பண்ணிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம Market ஓப்பன் ஆனது செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் க்ரீனில் ஓப்பன் ஆச்சு. ஸோ கிஃப்ட் Nifty க்கு கொஞ்சம் கூட யாருமே வந்து கேர் பண்ணிக்கிறது இல்லையாட்டு இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு நல்லா பாருங்க, எஸ்டர்டே வந்த ஹையை வந்து பிரேக் பண்ண முடியாது. எஸ்டர்டே வந்த high twenty four thousand three hundred forty forty five around. இன்னைக்கு வந்து தேர்ட்டி ஃபைவோட டர்ன் ஆயிடுச்சு. அதே மாதிரி எஸ்டர்டே வந்த லோ நியர்பை வந்துருக்குது, almost five points plus or minus. Yesterday வந்த ஹையும் பிரேக் பண்ணல, இன்னைக்கு எஸ்டர்டே வந்த லோவும் வந்து பிரேக் பண்ணாமல் ஒரு strong consolidation with violent movement. ஓகேங்களா? Twenty four thousand three hundred to one hundred fifty two hundred இதுக்குள்ளே வந்து கன்சல்டேட் ஆகிட்டு இருந்துச்சு Nifty. பேங்க் Nifty யும் சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. Fifty two thousand three hundred, fifty two thousand, fifty two thousand one hundred இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஃபைனலாக Sensex one hundred five points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, எயிட்டி தௌசண்ட் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty டுவெண்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, twenty four thousand one hundred ninety four.
அதாவது ஆயிரம் பாயிண்ட் ஏறிட்டு இன்னைக்கு வந்து இருபத்தி ஏழு பாயிண்ட் இறங்கிருக்குது. ஓகேங்களா? இதுதான் சொல்லணும். இன்னைக்கு வந்து ஆட்டோ செக்டார் வைஸ் பார்க்கும்போது auto index one point five percent around டவுனில் க்ளோஸ் இருக்குது. I T, F M C G nearly one percent ஹையில் க்ளோஸ் ஆகுது. ப்ராடர் இண்டிசஸ் பார்க்கும்போது small cap and mid cap slightly ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதான் வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்க்கணும் அப்படின்னா, அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக் வந்து இன்னைக்கு மார்னிங்கே வந்து ஃபிட்ச் வந்து டவுன் கிரேட் பண்ணிக்கிறாங்க. ஃபிட்ச் அப்படிங்கிற ஒரு credit rating agency Adani group of கம்பெனியோடைய bonds எல்லாமே வந்து டவுன் கிரேட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து தான் வந்து Market முடிஞ்சதுக்கு அப்புறம் மூடிஸ் அப்படிங்கிற ஒரு credit rating agency Adani group of கம்பெனியில் செவன் கம்பெனி வந்து டவுன் கிரேட் பண்ணிக்கிறாங்க, நெகட்டிவ் அப்படிங்கிறத டவுன் கிரேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து யூஎஸ் கோர்ட்டு வந்து லாஸ்ட் வீக் வந்து ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா, இந்த கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி எல்லாமே வந்து அவங்க அந்த ரேட்டிங்ஸை வந்து டிக்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து மியூச்சுவல் ஃபண்டு மற்ற ஃபண்ட் ஹவுஸ்லாம் வச்சிருக்கிறவங்க எல்லாமே வந்து அதை வந்து செல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கும்போது ஃபர்தராக வந்து அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக் வந்து டவுன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து வந்து ஆந்திர பிரதேஷ் வந்து அதானி பவர் டீல் வந்து கேன்சல் பண்ணுறதா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. R V N L six hundred twenty five க்ரோருக்கு வந்து சவுத் சென்ட்ரல் ரயில்வேலேருந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. கோல்டு வந்து ஹையில் வந்து ஸ்லைட்லி டவுன் ஆயிருக்குது. அதாவது செவன்ட்டி டாலர் பெர் அவுன்ஸுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. Two thousand six hundred thirty one dollar per அவுன்ஸுக்கு இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் ஒன் ஹண்ட்ரட் செவனில் இருக்குது. U S ten year bond yield four point two எயிட்டுக்கு வந்துருக்குது. Bitcoin five to six percent down ஆயிருக்குது இன்னைக்கு லைவ் Market டில். இப்போ வந்து நைன்டி த்ரீ தௌசண்ட் டாலர் இருக்குது. ஓகேங்களா? க்ரூடு வந்து செவன்ட்டி த்ரீ டாலர் பெர் பேரலுக்கு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. எஃப்ஐஸ் டேட்டா வந்து நாம் பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டே எஃப்ஐஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஷார்ட்டில் இருந்தாங்க. ஃப்ரைடே வந்து நம்ம Nifty almost six hundred points வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அவங்களுடைய ஷார்ட்டை வந்து சிக்ஸ்டி நைன் பர்சன்டாக கொண்டு வந்தாங்க. அதாவது செவன் பர்சன்ட் அந்த ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. மண்டே மண்டே வந்து another three hundred fifty points around increase ஆச்சு Nifty. அப்போ அவங்களுடைய ஷார்ட்டை வந்து ஃபைவ் பர்சன்ட் அகைன் ரெடியூஸ் பண்ணி இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். ஓகேங்களா? ஸோ இந்த லாஸ்ட்டு த்ரீ செஷனில் அவங்களுடைய ஷார்ட் வந்து டுவெல் பர்சன்ட் வந்து குறைச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து உங்ககிட்ட நான் Share பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி இந்த ஷார்ட்டை வந்து கிளைண்ட் தான் வந்து ஒரு ஃபோர் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரிப்பரேட்டர் அக்கௌண்ட்டு வந்து பார்க்கும்போது அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ கிளைண்ட்டுக்கு மட்டும் தான் வந்து ஆயிரம் பாயிண்ட் Nifty ஏறிடுச்சு, அதனால் நம்ம வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபோர் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்களாட்டுருக்குது. மற்றபடி டொமஸ்டிக்கோ எஃப்ஐஸோ ப்ரிப்பரேட்டரோ இவங்க வந்து ஷார்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணல, ரெடியூஸ் தான் பண்ணிக்கிறாங்க, பர்டிகுலராக எஃப்ஐஸு. ஓகேங்களா?
FIIs டேட்டாவும் அப்டேட் ஆயிடுச்சு. எஸ்டர்டே வந்து நைன் தௌசண்ட் க்ரோர் அரௌண்ட் வந்து எஃப்ஐஸ் வந்து பை பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பையிங்கில் தான் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி பை பண்ணது தான் வந்து ரியல். ஓகேங்களா? ஏன்னா எஸ்டர்டே வந்து எம்எஸ்சிஏ ரீஜிக் இருந்துச்சு. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதாவது எஃப்ஐஸ் வந்து இந்த அமௌண்ட்லாம் ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. அவங்க வந்து லட்சக்கணக்கான கோடிக்கு வந்து விற்றுருக்குறாங்க இந்த மூணு மாசத்துல. லட்சக்கணக்கான கோடி விற்றுட்டு ஆயிரத்தி இரநூறு கோடி வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, யானை பசிக்கு சோளப்பொறி கொடுத்த மாதிரி தான் இருக்கும். பல்காக பை பண்ணணும். இவங்க ஒவ்வொரு நாளைக்கும் ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி பை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த டிசம்பர் எண்டுக்குள்ள ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து டாமினேட் பண்ணணும். அது டாமினேட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future fifty points டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market டும் மார்ஜினலாக வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்க்கும்போது எஸ்டர்டே சொன்ன லெவலே தான் சொல்கிறேன். இன்றைக்கும் வந்து அதே லெவல் தான். நான் வந்து லெவல் சேஞ்ச் பண்ண விரும்பல. Twenty four thousand three hundred fifty ஸ்பாட்டில் twenty four thousand three hundred ஃபிஃப்டிக்கு பிரேக் பண்ணி பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக another one hundred fifty points twenty four thousand five hundred வரைக்கும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு support. Twenty four thousand one hundred கீழே வந்துச்சு அப்படின்னா twenty three thousand nine hundred வரையும் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து Market வந்து ஒரு மூணு நாளில் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ஏறிட்டு இந்த இடத்துல வந்து கன்சால்டேட் ஆகிருக்குது இன்னைக்கு. அப்படிங்கும்போது ப்ரீவியஸ் வந்த ஹை, ப்ரீவியஸ் வந்த லோ, அதாவது இந்த டூ டேஸோடைய லோ, டூ டேஸோடைய ஹை, அது வந்து எந்த சைடு வந்து பிரேக் பண்ணிட்டு வால்யூம் ஆகுதோ அப்போ வந்து ஃபர்தராக வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் வரும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மதில் மேல் பூனை அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல இருக்கிறோம். இப்போ ஹையை பிரேக் பண்ணிட்டு இப்படி போகுமா, இல்லை twenty four thousand one hundred break பண்ணிட்டு இப்படி வருமா அப்படிங்கிறது நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய open interest. Fifty two thousand புட்டில் slightly high OpenInterest இருக்குது. Call side fifty two thousand two hundred and fifty two thousand five hundred. ஓவராலாக வந்து பார்க்கும்போது புட்டில் வந்து ஸ்லைட்லி ஹை OpenInterest வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. மண்டே அண்ட் டியூஸ்டே இந்த ரெண்டு நாளாகவே வந்து அந்தந்த எக்ஸ்பிரி வந்து ஸ்ட்ராங்காக வந்து கன்சல்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ நாளைக்கு வந்து பேங்க் Nifty அந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நாளைக்கு தான் நமக்கு என்னங்கிறது OpenInterest பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand three hundred காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. காலில் தான் வந்து ஸ்லைட்லி OpenInterest அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இது லைவ் Market டில் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க, உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty two thousand three hundred then fifty two thousand four hundred level. ஓகேங்களா? இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இன்றைக்கி வந்த ஹை வந்து ஒரு ஃப்ளாஷ் ஆச்சு, அதை விட்டுருங்க. Fifty two thousand three hundred to four ஹண்ட்ரட்ங்கிறது resistance, then fifty two thousand five hundred. So every hundred points வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி டூ தௌசண்ட் தான். ஓகேங்களா? ஃபிஃப்டி டூ தௌசண்ட்ங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா fifty one thousand eight hundred. அதாவது இது வந்து மண்டே வந்த லோ. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் ஒரு ஒரு ஸ்ட்ராங் கன்சால்டேஷன் தான். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand two hundred seventy then twenty four thousand three hundred வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வரையும் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்கும். இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து மேலே போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand one hundred twenty four thousand one ஹண்ட்ரடுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா twenty four thousand to twenty three thousand nine hundred வரையும் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணணும். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.